அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் எங்கள் ஓனரோட பொண்ணு. சின்னதாக ஒரு பாட்டு பாடலான் இருக்கேன். நம்மளுடைய மூத்தண்ணனுக்காக. அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, கந்தசாமி கடவுளுக்கும் அரகரோகரா, கலியுக வரதனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சுவாமி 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 அரகரோகரா, எட்டு குடி வேலனுக்கும் அரகரோகரா, எங்கண்ண முருகனுக்கும் அரகரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கும் அரகரோகரா, திருத்தணி முருகனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, பழனிமலை அப்பனுக்கும் அரகரோகரா, பாலசுப்ரமணியனுக்கும் அரகரோகரா, வள்ளிகுரா வேலனுக்கும் அரகரோகரா, தெய்வான கணவனுக்கும் அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா ரோகரா. பெரிய அண்ணனுக்கு பாடணும்னு நினச்சா நான் சின்ன அண்ணனுக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் MS Meenakchi Ragini.
Like and subscribe.
Okay, bye.